இப்போ நம்ம பார்க்கக்கூடியது குறியீடுகள் 2024, அதாவது indexes, ரேங்கிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உலக அளவில் இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன், முக்கியமான ஆர்கனைசேஷன்லாம் சில ரேங்கிங்ஸை வெளியிடுவாங்க. ஓகேங்களா? indexes, rankings இதெல்லாம் அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எந்த ஒரு எக்ஸாமுக்கும் இது வந்து இப்போலாம் ரிப்பீட்டடாக கேட்குறது. ஓகேங்களா? எல்லாமே இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சுங்க. சரி, முதல்ல பார்க்கக்கூடியது உலகளாவிய பாலின இடைவெளி குறியீடு அறிக்கை. அதாவது பார்த்திங்கன்னா குளோபல் ஜெண்டர் கேப் இண்டெக்ஸ். ஓகேங்களா? இந்தியாவின் இடம் 129, 129 ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது உலக பத்திரிகை சுதந்திர குறியீடு, வேர்ல்டு ப்ரெஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரெஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ், இண்டெக்ஸ்ன்னு போட்டுக்கோங்க. 159, இந்தியா வந்து 159 வேர்ல்டு ப்ரெஸ் ஃப்ரீடம் இண்டெக்ஸ். உலக இணைய குற்ற குறியீடு, வேர்ல்டு சைபர் கிரைம் இண்டெக்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா சைபர் கிரைமில் நடக்கிறதுல இந்தியா வந்து 10வது இடத்துல இருக்குது. ஓகேங்களா? அதே போல் சைபர் அட்டாக்ஸ்லாம், அதாவது வெளிநா இதுலேருந்து சைபர் அட்டாக்ஸ்லாம் நடக்குதுல்ல, அதில் பார்த்திங்கன்னா இந்தியா 80வது இடத்துல இருக்குது. ஓகேங்களா? பாலின சமத்துவமின்மை குறியீடு. ஓகேங்களா? பாலின சமத்துவமின்மை குறியீடு 2024 108வது இடத்துல இந்தியா இருக்குது. ஓகேங்களா? மனித வள குறியீடு. ஓகேங்களா? குளோபல் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். ஓகேங்களா? உலகளவு சர்வதேச மனித வள குறியீட்டில் வந்து 134வது இடத்துல இந்தியா இருக்குது. 134 நோட் பண்ணி வச்சுக்கிங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டானது குளோபல் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ். அடுத்தது பார்க்கக்கூடியது சர்வதேச அறிவுசார் சொத்துரிமை குறியீடு 2024 இந்தியா வந்து 42வது இடத்துல இருக்குது. 42வது இடம் சர்வதேச அறிவுசார் சொத்துரிமை குறியீடு, அதாவது இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இன்டர்நேஷ்னல் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி இண்டெக்ஸ். ஓகேங்களா? அறிவுசார் சொத்துரிமை குறியீடு 42. இந்தியாவில் வாழ தகுந்த நகரங்களின் பட்டியலில் முதலிடம் பிடித்தது. ஓகேங்களா? முதலிடம் பிடித்தது பெங்களூரு. பெங்களூரு தான் முதல் இடத்துல. அடுத்த இடத்துல வந்து புனே இருக்குது. அடுத்தது அகமதாபாத்து. சென்னை வந்து 4வது இடத்துல இருக்குது. சென்னை வந்து 4வது இடத்துல இருக்குது. உலக மகிழ்ச்சி குறியீடு 126வது இடத்துல இருக்கிறாங்க India. World happiness index, world happiness index இங்கிலீஷில் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் 2024. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியா 126. கரப்ஷன் பெர்செப்ஷன் இண்டெக்ஸ். ஓகேங்களா? இந்த ஊழல் தொடர்பான இதில் இண்டெக்ஸில் இந்தியா வந்து ஊழல் நடக்கக்கூடிய நாடுகளில் 93வது இடத்துல இருக்குது. ஓகேங்களா? 93வது இடத்துல இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணி வச்சுங்க. Corruption perception index. Henley passport குறியீடு, அதாவது பாஸ்போர்ட் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 85வது இடத்துல இந்தியா இருக்குது. 85வது, உலக அளவில் 85வது இடம்.
சரக்கு கையாளுதல் திறன் குறியீடு, லாஜிஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா 38வது இடத்துல இந்தியா இருக்குது. ஓகேங்களா? லாஜிஸ்டிக்கில் சரக்கு கையாளுதல் திறன் குறியீடு 38வது இடத்துல இந்தியா இருக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.